வணக்கம். எல்லா ஏற்றுமதியாளர்களும் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் IE code update. இந்த அப்டேட் பண்ணுறதுக்கான, அதாவது ஃப்ரீயாக அப்டேட் பண்ணுறதுக்கான காலம் இன்னும் ஒரு வாரம் கிட்ட தான் இருக்குது. இந்த மாதம் 30ஆம் தேதியோடு அது வந்து முடிவடையுது. அதுக்கடுத்து அப்டேட் பண்ணலை அப்படின்னா அது வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். திருப்பி அதை ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நாம் மீண்டும் டிஜிஎஃப்டி வெப்சைட் போய் அதை ரீஆக்டிவேட் பண்ணி அதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டி தான் வந்து அதை ரீஆக்டிவேட் பண்ண முடியும். சிலர் நினைக்கலாம், இப்போதைக்கு ஒன்றும் ஆர்டர் இல்லை சார், வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் இப்போ ஃப்ரீயாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வச்சுருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு 2-3 மாதம் கழித்து ஏதோ ஒரு என்கொயரி வருது, ஒரு ட்ரையல் ஆர்டர் பண்ணுறோம், ஒரு 10 கிலோ 20 கிலோ 50 கிலோ அனுப்புகிறோன்னா, அப்போ போயிட்டு நம்ம வந்து நம்ம பார்க்க வேண்டிய வேலையை விட்டுட்டு ஐஇ கோட் அப்டேட்டில் உட்காந்துட்டு இருக்கணும். தேவையில்லாமல் 200 ரூவா செலவு வேறு. ரெண்டாவது, சார் எனக்கு ஒரு சேஞ்சஸுமே இல்லை, நான் மொபைல் நம்பர் மாற்றலை, இமெயில் மாற்றலை, அட்ரஸ் மாற்றலை, எதுவுமே சேஞ்சஸ் இல்லை, நான் வந்து இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக பண்ணணும். எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை அப்படின்றதையும் உறுதிப்படுத்துறதுக்கு ஐஇ கோட் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு தான் டிஜிஎஃப்டி சொல்லுது. ஸோ நேரடியாக போய் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஆடிட்டர்கிட்டலாம் போக வேண்டாம். டிஜிஎஃப்டி சைட் போனீங்க அப்படின்னா ஸ்கிரிப்ட் ஃபார்ம்லேயே இருக்குது, பிடிஎஃபாக இருக்குது, எப்படி நீங்கள் ஐஇ கோட் அப்டேட் பண்ணணுன்ட்டு. அதே நேரத்தில் வீடியோவும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து பொறுமையாக நீங்களே பண்ணிக்கலாம். 10 பைசா செலவு இல்லாமல் ஐஇ கோட் அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, ஆதாரும் பேனும் மிஸ்மேட்ச் ஆகக்கூடாது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ அதை என்ஷூர் பண்ணிவிட்டு நேரடியாக டிஜிஎஃப்டி சைட்டுக்கு போய்ட்டு ஐஇ கோட் அப்டேட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க. ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. ஸோ இது ஒரு ரிமைண்டர் மெசேஜ்.